பங்களாதேஷ், பாகிஸ்தான் அணிகளை தொடர்ந்து நியூசிலாந்து அணியையும் சூறையாடிய இந்தியா. இன்றைய போட்டியில் நடைபெற்ற தரமான சம்பவம். மிரண்டு போன கிரிக்கெட் ரசிகர்கள். அதாவது மினி உலகக்கோப்பை என்று அழைக்கப்படும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் தற்போது பாகிஸ்தானில் வைத்து நடைபெற்று வருகிறது. இந்தியா, பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா உட்பட எட்டு அணிகள் பங்கேற்கும் இந்த தொடரில் குரூப் ஏ பிரிவில் இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து மற்றும் பங்களாதேஷ் அணிகளும், குரூப் பி பிரிவில் Australia, England, South Africa, Afghanistan அணிகளும் இடம்பெற்று உள்ளன. இந்த குரூப்புகளில் உள்ள ஒவ்வொரு அணியும் அதே குரூப்பில் உள்ள மற்ற அணிகளோடு தலா ஒவ்வொரு போட்டிகளில் விளையாடும். பின்னர் குரூப் சுற்றுகளின் முடிவில் ஒவ்வொரு குரூப்பிலும் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிகள் அடுத்த சுற்றுக்கு முன்னேறும். ஆக தற்போது வரை நடந்து முடிந்த போட்டிகளை வைத்து பார்க்கும்போது குரூப் ஏ பிரிவில் இருக்கும் பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் அணிகள் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இருந்து ஏற்கனவே வெளியேறி விட்டன. இதில் உச்சக்கட்ட சோகம் என்னவென்றால் இந்த சாம்பியன்ஸ் டிராபி போட்டிகள் அனைத்தும் நடைபெற்று வருவது பாகிஸ்தான் நாட்டில் வைத்துதான். அப்படி இருக்கும்போது அந்த பாகிஸ்தான் அணி முதல் அணியாக இந்த தொடரை விட்டு வெளியேறி விட்டது என்பது பாகிஸ்தான் அணி ரசிகர்களுக்கு உச்சக்கட்ட அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அதேபோல் குரூப் பி பிரிவில் சவுத் ஆப்பிரிக்கா அணி முதல் இடத்திலும் ஆஸ்திரேலியா அணி இரண்டாவது இடத்திலும் தற்போது இருந்து வருகின்றன. மேலும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் இப்படி ஒரு பக்கம் போய்கொண்டு இருக்க, இந்த பக்கம் மற்ற அணிகள் அனைத்தும் தற்போது இடைப்பட்ட நாட்களில் பயிற்சி போட்டிகளிலும் பங்கேற்று வருகின்றன. அந்த வரிசையில் இந்தியா வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையே வாம போட்டி ஒன்று நடைபெற்றது. அதுவும் ரோஹித் சர்மா, விராட் கோலி, முகமது சமி போன்ற சீனியர் வீரர்கள் இல்லாமல்தான் இந்த போட்டியில் பங்கேற்றது இந்திய அணி. சுப்மான் கில் தலைமையில் களமிறங்கிய இந்த போட்டியில் டாஸ் ஜெயிச்ச இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணி ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடியது. குறிப்பாக டிவோன் கான்வே மற்றும் ரச்சின் ரவீந்திரா போன்றோரின் சிறப்பான ஆட்டத்தால் ஐம்பது ஓவர்கள் முடிவில் முன்னூத்தி நாற்பத்தி ஏழு ரன்கள் வரை நியூசிலாந்து அணி எடுத்துவிட, ஆனாலும் இவ்வளவு பெரிய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி நியூசிலாந்து அணி நிர்ணயித்த முன்னூத்தி நாற்பத்தி எட்டு ரன்கள் என்ற இமாலய இலக்கை எளிதாகவே சேசிங் செய்து வந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் அடுத்தடுத்து மூன்று விக்கெட்டுகளை இந்திய அணி இழந்துவிட, இதனால் கடைசி மூன்று பந்தில் இந்திய அணியின் வெற்றிக்கு பத்தொன்பது ரன்கள் தேவை என்ற இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனாலும் அந்த இடத்தில் இந்திய அணியின் பக்கம்தான் அதிர்ஷ்டம் இருந்தது. அது எப்படின்னா, கடைசி ஓவரை வீசிய நியூசிலாந்து அணியின் will O rook என்பவர் அந்த மூன்று பந்தில் முதல் பந்தை நோபாலாக வீசிவிட்டார். இதனால் கிடைத்த ஃப்ரீஹிட் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திய நம்ம ஹர்திக் பாண்டியா அந்த பந்தில் சிக்ஸர் அடித்ததோடு மட்டுமில்லாமல் அடுத்தடுத்து இரண்டு சிக்ஸர்களை அடித்து இந்திய அணிக்கு செம த்ரில்லான வெற்றியை பெற்றுக் கொடுத்து இருந்தார். மேலும் ரோஹித் சர்மா, கோலி போன்ற சீனியர் வீரர்கள் இல்லாமலேயே பலம் வாய்ந்த நியூசிலாந்து அணியை இந்திய அணி வீழ்த்தி இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாம்பியன்ஸ் டிராஃபி தொடரில் இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கிறது என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.